வணக்கங்க. இன்றைக்கி நான் Bagallah bhat எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஹண்ட்ரட் கிராம்ஸ் அரிசி வந்து ஊற வச்சு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேங்க. நான் நல்லா குழஞ்ச மாதிரி இருக்கணும், பொல பொலன்னு உதிரு உதிராக இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து தயிர் ஒரு ஹண்ட்ரட் எம்எல்ல வந்து பாதி எடுத்திருக்கேன். பால் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணும் வந்து அரை அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி, முந்திரி வந்து ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி எடுத்திருக்கேன். பெருங்காயம் ஃப்ளேவருக்கு, அப்புறம் கிரேப்ஸ் கொஞ்சம், வெள்ளரிக்காய் கொஞ்சம், அப்புறம் இது மாங்காய், மாங்காய் வெள்ளரிக்காயும் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். மாதுளம்பழம் கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. அப்புறம் க்ரீமி டெக்ஸ்டருக்காக வந்து சால்டட் பட்டர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கொஞ்சம் எண்ணெயை விட்டு, எண்ணெய் சொல்ல மறந்துட்டேங்க, கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி ஒரு இழுப்பானையில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, முந்திரி எல்லாத்தையும் தாளிச்சிடலாங்க. இப்போது கடாயில் எண்ணெயை சூடு பண்ணியாச்சுங்க. இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, முந்திரிலாம் போட்டு தாளிச்சிடலாம். இஞ்சி அப்படியே போட்டுக்கலாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் வாசனை அப்படியே போட்டால். கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுடலாங்க. எண்ணெயில் போட்டால் நல்லா வாசனை நல்லாயிருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இப்போ இதை வறுத்து வச்சதை அந்த சாப்பா அந்த வேக வச்ச சாதத்தோடு போட்டுடலாம். இப்போது அந்த இஞ்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, பச்சையான இஞ்சி, அதை வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெள்ளரிக்காய், மாங்காய் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாங்க. நிறைய காய் பிடிக்கும்னா நிறைய போட்டுக்கலாம். கிரேப்ஸையும் அந்த போமோகிரானேட்ஸையும் கடைசியில் போட்டால் போதும். இப்போ வந்து நல்லா இதை வந்து மேஷ் பட்டர் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. சால்ட்டு நான் தனியாக போடலை, ஏன்னா பட்டர் வந்து க்ரீமி டெக்ஸ்சருக்காக போடுறதுனால நான் சால்ட்டு தனியாக போடலை. நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அப்புறம் பாலும் தயிரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூலுக்கெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா வந்து பால் நிறைய விட்டு கொஞ்சமாக தயிர் போட்டோன்னா புளிப்பு இல்லாமல் இருக்கும் மத்தியான நேரத்தில். இல்லைன்னா புளிச்சு போய் ஒரு மாதிரி நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இப்போ தயிரையும் பாலையும் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் போமோகிரானேட்ஸும் கிரேப்ஸு, அந்த பிளாக் கிரேப்ஸ் இல்லாட்டி க்ரீன் கிரேப்ஸ் கூட போடலாம். நான் பிளாக் தாங்க போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப நசுக்கக்கூடாது, ஏன்னா வந்து இந்த கிரேப்ஸ்லாம் ஒரு மாதிரி நசுங்கி போயிடும். லேசாக வந்து ஜென்டலாக வந்து பண்ணணும். இப்போது ஈஸியான டேஸ்டியான Bagallah bhat ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு வந்து எல்லா பிக்கிளும் வந்து சாப்பிட்லாம். அப்புறம் கோங்குரா தொக்கு, தக்காளி தொக்கு, அப்புறம் எல்லா விதமான ஊறுகாய் எல்லாமே நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.